அனைவருக்கும் வணக்கம். இது சிறுதுளி பெருவெள்ளம். சிறுதுளி தான் வெள்ளமாக மாறும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா பேருக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறையா தோல்விகள், நிறைய அவமானங்கள், எவ்வளவோ சர்க்கிள்களை வந்து சந்திச்சிருப்போம். நிறைய கம்பெனிகளை நம்பி ப்ராடக்ட் வாங்கி நம்ம ஏமாந்துருப்போம். ஆனால் இங்கே இருக்க அந்த கான்செப்ட் பார்த்திங்கன்னா, பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நாம் உதவி பெறுகிறோம். அதாவது உதவி செய்வதை அனைத்து மதங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிறருக்கு நலிந்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நமக்கு இறைவனின் பிரபஞ்சத்தின் அருளாசி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இங்கே உணர்கிறோம். ஸோ இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி your own pass. இந்த இடத்துல வந்து நீங்கள் தான் முதலாளி. இந்த இடத்துல ஏன் நீங்கள் வந்து முதலாளி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 ரூபாயை Donate பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பல கோடி ரூபாய், பல லட்ச ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்பீட் கேஸ் பிளான் வந்து மற்ற பிளான்லேருந்து எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, no company, no owner, no products, no office, no branch. So இந்த மாதிரி நோ இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லாமே பார்க்குறோம். ஏன்னா வேறு என்ன எந்த இதுவுமே இல்லாமல் நாங்கள் எப்படி எதை நம்பி நாங்கள் வந்து Donate பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக வந்து ஒரு சிஸ்டம் கான்செப்ட், க்ரௌட் ஃபண்டிங். இதில் பெர்சன் டு பெர்சன் தான் Donate பண்ண போகிறீங்க. ஒன் பெர்சன் டு இன்னொரு ஏற்கனவே ஜாயின் பண்ணி இன்னொரு பெர்சனுக்கு நீங்கள் Donate பண்ணுவீங்க. இதை ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சிஸ்டம். ஓகேங்களா? சரி, இதோட business பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Give help, Get help. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதன் மூலமாக உதவியை நம்ம பெறுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் பார்த்திங்கன்னா லெவல்ஸ், அதிகமான லெவல்ஸ் இருக்கும். அதே மாதிரி அதோட சிஸ்டம் கான்செப்ட் வந்து சரியாக இல்லாதனால நமக்கு தோல்வி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் Donate பண்ணுற ஒவ்வொரு நபருமே ப்ராஃபிட்டை மட்டும்தான் அடைவாங்க. இதில் லாஸ் ஆகிறதுக்கு 1% கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதன் முதலாக ஒரு நபருக்கு 1000 ரூபாய் வந்து Donate பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கு Donate பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அங்கே வியூ ஆகும். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு 1000 ரூபாய் Donate பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ID வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். உங்கள் ID Activation ஆனதுக்கு அப்புறமா இப்போ ஃபஸ்ட் லெவல் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட் லெவலில் 2 மெம்பர்ஸ்கிட்ட இருந்து உங்களுக்கு 1000 1000 ரூபாயாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஓகேங்களா? மொத்தம் 2000 ரூபாய் உங்களுக்கு ரிசீவ் ஆகுது. 2000 ரூபாய் ரிசீவ் ஆனதில் 1500 நீங்கள் வந்து ஒரு நபருக்கு Donate பண்ணுவீங்க. ஓகேங்களா? மீதி ரூ. 500 வந்து உங்களுக்கு ப்ராஃபிட். ஸோ இது முடிஞ்சோடனே அடுத்து உங்களுக்கு செகண்ட் லெவல் ஸ்டார்ட் ஆகுது. செகண்ட் லெவலில் உங்களுக்கு 4 மெம்பர்ஸ் கிட்ட இருந்து 1500 1500 6000 வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த 6000இல் 2500 ரூபாயை வந்து நீங்கள் Donate பண்ணிடுறீங்க. Donate பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1000 ரூபாயில் ரீபெர்த் ஐடி உருவாகுது. ரீபெர்த் ஐடி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு ஐடியில் லாகின் பண்ணி நீங்கள் ஆக்டிவ் ஆகிருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டியதில்லை. ஏற்கனவே வந்திருக்கிற உங்களுக்கு கிடைச்ச அந்த 1000 ரூபாயிலிருந்து ஒரு 1000 ரூபாய்க்கு உங்கள் ஐடிக்குள்ளேயே இன்னொரு ஐடி வந்து க்ரியேட் ஆகும். ஸோ க்ரியேட் ஆனதுக்கப்புறமா அந்த 1000 ரூபாயை ஒரு நம்பருக்கு சென்ட் பண்ணுறது மூலமாக மறுபடியும் இதே மாதிரி அந்த ஐடிக்குள்ளே இன்னொரு லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் க்ரியேட் பண்ண ஐடியிலையும் இந்த 4 லெவலும் வரும். அதுக்கப்புறமா ரீபெர்த் ஆகிற அந்த ஐடியிலையும் உங்களுக்கு 4 லெவல் வரும். சரிங்களா? ஸோ இதில் 6000 ரூபாயில் ஒரு 2500 ரூபாய் Donate பண்ணிட்டோம். ஒரு 1000 ரூபாயில் ரீபெர்த் மூலமாக நம்ம ஐடி க்ரியேட் ஆயிடுச்சு. மூணாவதாக உங்களை அறிமுகப்படுத்தின ஸ்பான்சருக்கு ஒரு 500 ரூபாய் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. அதுக்கப்புறமா அதில் 2000 ரூபாய் வந்து உங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்கிது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது லெவல் பார்த்தீங்கன்னா, நம்ம 2500 ரூபாய் Donate பண்ணோங்க இல்லைங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 நபர்கள்கிட்ட இருந்து 2500 ரூபா வீதமாக 20,000 ரூபா உங்களுக்கு ஹெல்பிங் மூலமாக கிடைக்கிது. சரிங்களா? அப்புறம் இந்த ஹெல்பிங் அமௌண்ட் 20,000த்தில் 10,000 ரூபாயை நீங்கள் மறுபடியும் ஹெல்ப் பண்ணுறீங்க. 10,000 ரூபா ஹெல்ப் பண்ணதுக்கப்புறமா 2000 ரூபாய்க்கு 2 ரீபெர்த் ஐடி க்ரியேட் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா உங்கள் ஸ்பான்சருக்கு ஒரு 2000 ரூபாய் நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க. நெட் ப்ராஃபிட் வந்து 6000 ரூபாய். சரிங்களா? அதுக்கப்புறம் இதை முடிஞ்ச உடனேவும் உங்களுக்கு நாலாவது லெவல் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நாலாவது லெவலில் வந்து நீங்கள் தேர்ட் லெவலில் வந்து 10,000 ரூபா ஹெல்ப் பண்ணீங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஹெல்ப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாலாவது லெவலில் இருந்து 16 மெம்பர்ஸ் கிட்ட இருந்து 10,000 ரூபா மணிக்கு 10,000 ரூபா வீதம் 1,60,000 ரூபா உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இந்த 1,20,000 ரூபாயில் நீங்கள் எந்த ஒரு டொனேட்டும் பண்ண வேண்டியது இல்லை. ஆனால் 5 ரீபர்த் ஐடி, ஒரு ஐடிக்கு 1000 ரூபா வீதமாக 5 ரீபர்த் ஐடி உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறமா 10,000 ரூபா உங்கள் ஸ்பான்சருக்கு சென்ட் பண்ணணும். மீதி இருக்க 1,45,000 ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கிது. சரிங்களா? ஸோ ஒரு ஐடிக்கு மொத்த ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து 1,53,500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அப்கிரேட் லெவல் வந்து 3 லெவல் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 8 ரீபர்த் ஐடிக்கு 12 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். இந்த 8 ரீபர்த் ஐடி மீதம் அது கூட 64 ரீபர்த் ஐடியாக க்ரியேட் ஆகும். அது மூலமாக 98 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். வெறும் 1000 ரூபாய் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது மூலமாக இதெல்லாம் வந்து கிடைக்கிது. ஸோ இதில் பேசிக் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரௌட் ஃபண்டிங். க்ரௌட் ஃபண்டிங்னு வரும்போது நீங்கள் செகண்ட் லெவல் முடிக்கிறப்ப உங்களுடைய ப்ராஃபிட் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னா 2500 ரூபாயை உங்கள் ப்ராஃபிட் இருக்கும். சரிங்களா? இதில் நீங்கள் தேர்ட் லெவலுக்கு உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கீழே டைரெக்டாக 2 நபர்களை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அதாவது 2 நபர்களை உங்களுக்கு கீழே வந்து ரெஃபர் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மூணாவது லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த 2 நபர்களை அறிமுகப்படுத்துறது மூலமாக மட்டுமே உங்களுக்கு இவ்வளோ பெனிஃபிட். அது போக நீங்கள் உங்களுக்கு 2 நபர் அறிமுகப்படுத்துகிறீங்க இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் ஹெல்ப்பு 12,500 ரூபா நீங்கள் வந்து உங்களோட ஸ்பான்சருக்கு சென்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி நீங்கள் அறிமுகப்படுத்துகிற நபர்கள் மீதமாக உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் மட்டுமே ஒரு நபருக்கு 12,500 ரூபா வீதமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஒரு 1000 ரூபாய் உதவி செய்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சொந்த பணத்திலிருந்து ஒரு பைசா கூட நீங்கள் செலவு பண்ணுறது வேண்டிய இது கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறமா ஒரு நபரை அறிமுகம் செய்வதன் மூலம் உங்களுக்கு முதல் சுற்றில் 12,500 ரூபா கிடைக்கிது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா லெவல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. 4 4 லெவல் தான். 4 லெவலில் வந்து உங்களுக்கு 1,43,000 ரூபா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கிது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 1,53,000 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிது. முதல் சுற்று முடிவில் வந்து 8 இலவச ஐடி, அதாவது ரீபர்த் ஐடி அப்படின்னு சொல்கிறாங்க. உதவி திட்டத்தில் முதல் முறையாக இலவச ஐடிக்கு இங்கே தான் வந்து தராங்க. வேறு எந்த கான்செப்ட்லேயுமே வந்து ரீபர்த் ஐடிக்கு வந்து ஃப்ரீ கிடையாது. இங்கே வந்து நீங்கள் ஒரே ஒரு முறை 1000 ரூபா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் உதவி செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு 8 இலவச ரீபர்த் ஐடி வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இந்த கான்செப்ட் வந்து இப்போ தான் புதுசாக லான்ச் ஆகிருக்கு அப்படின்னால பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் வந்து உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போவே கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பான்சர் இன்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12 டைரக்ட் ரெஃபரல் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிஸ்டம் ப்ரொமோட்டர் ஆகுறீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட் ரவுண்டில் 1,50,000, இரண்டாவது ரவுண்டில் 12 லட்சம், மூணாவது ரவுண்டில் 96 லட்சம் ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து 25 நபர்களை வந்து நீங்கள் டைரெக்டாக ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சிஸ்டம் மேனேஜர் ஆகிறீங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் 3,12,500 ரூபா, இரண்டாவது ரவுண்டில் 25 லட்ச ரூபா, மூணாவது ரவுண்டில் 2 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் மட்டுமே கிடைக்கும். அதாவது அந்த ப்ராஃபிட் இல்லாமல் வெறும் ஸ்பான்சர் இன்கம் மட்டுமே. சிஸ்டம் ஹெட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 நபர்களை டைரக்ட் ரெஃபரல் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் 6,25,000, செகண்ட் ரவுண்டில் 50 லட்சம், மூணாவது ரவுண்டில் 4 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்குது.
அடுத்ததாக 100 நபர்களை நீங்கள் டைரெக்டாக ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சிஸ்டம் டைரக்டராக வரீங்க. முதல் ரவுண்ட்லேயே உங்களுக்கு 12,50,000 ரூபா, இரண்டாவது ரவுண்டில் 1 கோடி ரூபா, மூன்றாவது ரவுண்டில் மொத்தம் 8 கோடி ரூபா வந்து உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் மட்டுமே கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா, சரிங்க சார் நான் கடைசியாக பின்னாடி வந்து ஜாயின் பண்ணுறேன், அப்போ எனக்கு வந்து லாஸ் ஆகுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. உங்களுக்கு மேலே இருக்கிற ஐடி வந்து ரீபர்த் ஆகிறது மூலமாக ரீபர்த் ஐடி வந்து எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் வந்து எம்டிஆ இருக்கோ கீழே வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆகும்போது அங்கே அவங்க உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. ஸோ ஒவ்வொரு ரீபர்த் ஐடியுமே கீழே கீழே தான் ஆட் ஆகிட்டு போகும். ஸோ உங்களுக்கு இதில் லாஸ் ஆகுமா, இல்லை வந்து வருமானம் கிடைக்குமா அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். எதுக்கு இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஆளோ ஒரு நிறுவனமோ ஒரு தனிநபரோ இங்கே வந்து ஒர்க் பண்ணுறது கிடையாது. சிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விதிமுறைகளுக்கு உட்பட்டு இயங்கக்கூடியது. ஸோ அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். ஸோ இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமை பற்றி முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு கீழே யாரையாவது ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெளிவாக விதிமுறைகளை வந்து எடுத்து சொல்லணும். ஸ்கீமை பற்றி முழுசாக வந்து எடுத்து சொல்லுங்கள். இன்னொரு அடுத்த விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஜிஸ்டருக்கு ஒரே ஒரு மொபைல் நம்பர் தான், ஒரே ஒரு மொபைல் நம்பர் மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்து அதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு 100 நிமிடங்கள், அதாவது 100 மினிட்ஸ் வந்து டைம் தராங்க. அந்த 100 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணலை அப்படின்னா ஐடி வந்து தானாக மறைஞ்சிரும். நீங்கள் மறுபடியும் ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அடுத்து இதில் பதிவு செய்கிறதுக்கு பின் உங்களுக்கு யார் ரெஃபர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து 20 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பின் இருந்த பின் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு பண்ண முடியும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த வெப்சைட்டில் இருக்கிற சாட் பாக்ஸில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சிஸ்டம் ப்ரொமோட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான தீர்வை வந்து உங்களுக்கு இது பண்ணுவாங்க, வழங்குவாங்க. அடுத்து உங்கள் ஐடியை ஆக்டிவேஷன் பண்ண உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுடைய bank account details, GPay number, Paytm number, PhonePe number வந்து பதிவு செய்யணும். இப்போ என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போதேவும் ஜிபே, பேடிஎம், ஃபோன்பே நம்பர்லாம் வந்து ஆட் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போயிட்டு முதல் வேலையாக உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா அப்படி பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வந்து யாராவது Donate பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகும். சரிங்களா? ஸோ ஒரு முறை ஒருத்தவங்களுக்கு நீங்கள் Donate பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் அதை வந்து நீங்கள் மறுபடியும் அவங்கக்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு உதவி, உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஒருவருக்கு ஒரு தொகையை வந்து நன்கொடையாக, அதாவது உதவியாக வழங்கிறீங்க அப்படின்னா அதை வந்து திரும்ப பெற முடியாது. ஆனால் உங்களுக்கு மற்றவங்க மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய உதவி வந்து மேலே நம்ம சொன்ன அந்த கான்செப்ட் படி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ திங்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி கான்செப்ட் வந்து எங்கேயுமே கிடையாது. இது வந்து பைனரி சிஸ்டம் கிடையாது. பைனரி சிஸ்டம்னால் உங்களுக்கு கீழே 2 பேர், அவங்களுக்கு கீழே 2 பேர், அப்படியே அந்த ட்ரீ மாதிரி போய்கிட்டு இருக்கும். அந்த ட்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து இன்கம் போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் வந்து இங்கே கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடியே ஜாயின் பண்ணியிருந்தாலும் உங்கள் ரீபர்த் மூலமாக நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்வீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுடைய ரீபர்த் ஐடி மூலயமா உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ ரீபர்த் வர்றதுனால இதில் அனைவருக்குமே ஒரு ஈவனான ஒரு இன்கம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதில் தோல்விக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. முடிவு உங்களுடையது, நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் WhatsApp மூலமாக காண்டாக்ட் பண்ணி அல்லது மொபைல் மூலமாக காண்டாக்ட் பண்ணியோ அல்லது கீழே இருக்கக்கூடிய WhatsApp குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் தான், நீங்கள் ஜாயின் பண்ணுறது உங்களுடைய முழு விருப்பம். Okay friends, thank you.